இன்ஷா அல்லாஹ் ஓம் சக்தி எல்லாம் அல்ல இறைவன் அவன் கொடுத்த சக்தி நான் நின்று கொண்டிருக்கின்றேன் எனக்கு பேசவ நான் பேச பேசுறதுக்கே பிறந்தவன் சொல்லுவாங்க சொல்றாங்க எனக்கு இன்னைக்கு பேச வரல நான் வீசக்கூடிய இந்த காற்றை பார்க்கிறேன் எனக்காக காத்துக் இந்த மக்களை பார்க்கறேன் மரங்கள்ல பூக்களை பார்த்துருக்கேன் மரங்கள்ல பார்க்கக்கூடிய பூக்களை விட எனக்காக பூத்திருக்கக்கூடிய இந்த மனித பூக்களை நம் மக்கள் பூக்களை பார்த்து இன்னைக்கு நான் இந்த பூமியில் இருக்கிறதே இறைவனர்களால் உங்களால் தான் நான் நேத்தி இந்த மக்களுக்கு நலப்பணி செய்து கொண்டிருக்கும் போது நான் மயங்கி விழுந்து விட்டேன் என்ற செய்தி பரவி அத்தனை பேர் கேட்கிறாங்கண்ணா இது இறைவனுடைய திருவிளையாடல நான் நினைக்கிறேன் நான் மயங்கி விழுந்தேன் என்று சொல்வதை விட எனக்கு மயக்கம் என்பதை விட மக்கள் நிவாரண பணி செய்வதில் எனக்கு தயக்கம் என்பது இருந்ததே இல்லை என்பதை இந்த உலகத்துக்கு உணர்த்தத்தான் இறைவன் எனக்கு இப்படி ஒன்று செய்திருக்கிறான் என்று நம்புகின்றேன் நான் வந்து இந்த ஸ்டெல்லா மேரிஸ் இந்த மைதானத்தில் வரவேற்புரையாற்றிய அந்த அர்ச்சனா அம்மாவுக்கு என்னுடைய நன்றி இடம் கொடுத்தார் அவருக்கு என்னுடைய நன்றி இடத்தை மட்டுமல்ல தன்னுடைய மனத்தை கொடுத்தார் அது மட்டுமல்ல லீகல் அட்வைசர் கவுஸ் பாஷா அவர்கள் இன்ஷா அல்லாஹ் பாருங்க எனக்கு நான் மதம் என் மதத்தையே பார்க்க மாட்ட முக்கடல் சம்ம சம்ம முக்கடல் சங்கமிக்கும் இந்த கன்னியாகுமரி மண்ணிலே எம் மதமும் சம்மதம் என்பதை உயிரிழச்ச படத்தின் நிறுவனத்திலேயே தஞ்சை சினியார்ட்ஸ் என்று சொன்னால் டீயிலே சிலுவையை போட்டு அதில் சிலுவை ஒரு கோபுரத்தை போட்டு தஞ்சை சினியார் என்ற நிறுவனத்தின் பேரத்தும் சம்மதம் எனக்கு மனங்கள் தான் தெரியும் எனக்கு தெரியாது என்ன வாட வச்ச மக்கள் என் மக்கள் எடுத்த டிக்கெட்டு அதுதான் நான் ஏறி வந்து படிக்கட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவன் அந்த கஷ்டத்தை எனக்கு போக்குனது கடவுள் கடவுள்தான் எனக்கு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை கலப்பை மக்கள் இயக்கத்தின் நிறுவனர் உங்களுக்கு அவரை செல்லகுமார் எனக்கு செல்லகுமார் ஒரு சாதாரண தெரியும் நான் இன்னைக்கு வந்திருக்கிறது குமரி முனை ஆனால் செல்லகுமார் பிடித்தது பேனா முனை அவர் அன்றைக்கு தொட்டு பார்த்தது என்னுடைய இதய முனை அப்படிப்பட்ட செல்லக்குமார் அவர் புலிப்பட தயாரிப்பாளர் எழுத்தாளராக இருந்து பிஆர்ஓ ஆகிருந்து ஒரு ப்ரொடியூசராக இருந்து புலிப்படத்தை தயாரித்து படத்தை படத்தை தயாரித்து எல்லாம் அதெல்லாம் பண்ணப்ப எனக்கு கிடைச்ச மகிழ்ச்சியை விட அவர் கலப்பை மக்கள் இயக்கம் வச்சுட்டு தான் பிறந்த மண்ணை சுற்றி அந்த மக்களுக்காக என்னுடைய மீனவ சமுதாய மக்களுக்காக நான் மாணவ சமுதாயத்துக்கு மட்டும் வாழுவாங்க கிடையாது மீனவ சமுதாயத்துக்கு வாழக்கூடியவர்கள் நினைக்கிறேன் மீனவ சமுதாயத்தின் தலைவர் அப்புறமா நம்முடைய நம்முடைய அந்த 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 அதோட ஐயா மூர்த்தி ஐயாவை பார்க்குறேன் அம்மா டாக்டர் விவேகானந்தி நேற்று அந்த நிகழ்ச்சியில் நான் மயங்கி விழுந்தப்ப அத்தனை தாய் கொடுத்துக்கா படம் எடுத்த எடுத்தக்கு சுத்தி ரசிகர்கள் சிம்பு ரசிகர் மன்றத்தோட அந்த சிங்கங்கள் அப்படியே இருக்காங்க அவ்வளவு பெரிய கூட்டம் எனக்கு கிடைக்கல அந்த மக்களை எல்லாரையும் நின்ன மக்களை போய் நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த மக்களை போய் போய் நடந்து வந்தவனும் என்கிட்ட அவங்களுக்கு அரிசி பையன் விட அவங்க ஒவ்வொருத்தரோட முகத்தை போய் பார்த்துட்டு வந்து இறைவனை நேராக பார்க்க முடியாது பார்த்துட்டு மேடைக்கு வந்தோன்னே அந்த காத்து இல்லாமல் தான் நான் மயங்கிட்டேன் காத்து இல்லாமல் மட்டும் மயங்கல உண்மையான விஷயம் நாங்க இப்படிலாம் கஷ்டப்படுறோம் நாங்க இவ்வளவு எல்லாம் இவ்வளவு தண்ணீர்ல மிதந்துருக்கும் இவ்வளவு வெள்ளம் அப்படின்னு சொல்லும் போது இந்த தென் மாவட்டத்தை வெள்ளம் சூழ்ந்தது என்னுடைய விழியை கண்ணீர் வெள்ளம் சூழ்ந்தது மனசு தான ரொம்ப இறைவன் வந்து எனக்கு மென்மையான மனசு கொடுத்துட்டான் ஆனா மென்மையான மனசு மட்டும் இல்ல ஒரு உண்மையான மனசை கொடுத்துட்டா என்பதை மேலே இந்த பார்க்குறான் பார்த்ததுனால மட்டும்தான் நான் இன்னைக்கு நேற்று போய் டாக்டர்கிட்ட போய் செக்அப் பண்ணு ஐ எம் ஆல் ரைட் நீங்கள் சுற்றுப்பயணத்தை ரத்து பண்ணிட்டு ஊருக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க என்னுடைய நான் வந்தது நெல்லைக்கு நெல்லை தான் ஒரு எல்லை என்று இல்லை நான் வர வேண்டும் இங்கே வந்தேன் மூணு ரசிகர் மன்ற இங்கே மாவட்ட தலைவர் ரமேஷ் சொல்லி இந்த சமுதாயத்து மக்களை பார்க்க வரையா நான் இன்னைக்கு லட்சு ஒரு அரசியல் சாயத்தை குத்திட்டு வரல நான் கட்டிக்கல கரை வேட்டி வந்து இங்க கொடுக்க விரும்புல அரசியல் பேட்டி எனக்கு வேணாம் அந்த சாயம் எனக்கு தேவை இந்த ஓ வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்ட இருக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டம் ரசிகர் மன்றத்தோட தலைவர் வந்திருக்காருன்னா மணிகண்டனை வச்சு தூத்துக்குடியில் அந்த மன்றத்து மன்றத்துக்கு பையன்கள் வச்சு தான் கொடுத்த திருநெல்வேலியில் அன்பு வச்சு கொடுத்த என் பையன் சிம்பு சிம்பு ரசிகர் மன்றத்தின் அந்த தலைவன் அன்பு என் தையன் காட்டின அன்பு நான் பெற்றெடுத்தது புறப்பட்ட அன்பு என் பையன் அன்பு என் பையனை அவன் பையன் நடித்த படம் சரவணா அவன் ரசிகர்களுக்கு இருந்தான் நண்பனா அன்பனா தோழனா அவங்களுக்கு இருந்தா ஒரு நல்ல தலைவனா எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கு இருந்த ஒரு நல்ல தமிழனா அவர் நடித்த படம் தாண்டி வருவாயா இந்த ரசிகர்கள் ஒரு படம் பார்த்ததால் தான் அவர் நடித்த படம் விண்ணை தாண்டி வருவாயா இந்த மக்கள் தான் மக்கள் தந்த பணத்தால் தான் எங்களுக்கு வருவாயா தென் மாவட்டத்திலே கஷ்டம் என்று சொன்னால் தீராயந்தர் நீ வருவாயா சென்று நிவாரணம் தருவாயா அதை பார்த்து நீ ஆனந்தம் உருவாயா என்று நான் இங்கே வந்தேன் நான் வருவதற்கு அங்கே ரசிகர் மன்றங்கள் இது எஸ்டிஆர் மன்றத்தை முன்னிறுத்தி அடுத்த தலைமுறை அந்த அடுத்த நான் தீ ஆர் வாழ்ந்தது ஒரு காலகட்டம் இன்றையும் வாழ்கிறேன் அது வேறு விஷயம் உடல்நிலை பாதிக்கப்பட்டு அதல போய் ட்ரீட்மென்ட் எடுத்து மவுண்ட் சினாய் ஹாஸ்பிடல் போனே அமெரிக்கா மவுண்ட் சினாய் அந்த மலை எந்த மலை அல்லேலூயா பிரைஸ் தி லார்ட் நேத்து அந்த நிகழ்ச்சிக்கு போற என் கார் என் வண்டிக்கு முன்னாடி ஒரு வண்டி அந்த வண்டில ஒரு வார்த்தை நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ கர்த்தர் உனக்கு முன்னே போவார் இஸ்ரவேலின் தேவன் உனக்கு முன்னே போவார் நான் இங்க வர்றதுக்கு காரணங்க செல்லகுமார் சொன்னார் எங்களால் முடிஞ்சது ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு ஐநூறு பேருக்கு என் கையால ஏதோ ஒரு நிவாரணம் கொடுக்கணும் சின்ன உதவி தான் அதே மாதிரி நெல்லையில் ஒரு ஐநூறு பேருக்கு கொடுக்கணும் அதே மாதிரி இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்து ஐநூறு பேருக்கு கொடுக்கணும்

இந்த துண்டு எவ்வளவு அவர் பண்றாரு என்ன அவர் பண்றது துண்டு அவர் துண்டு மட்டும் செய்யவில்லை என்னை தூண்டி விட்டு விட்டார் என்னன்னா எல்லாரும் வந்து நான் கூட சென்னையில போய் ஆர்கே நகர் பகுதியில் போய் நிவாரணம் கொடுத்தேன் ஆனா அவர் இந்த கலப்பை மக்கள் இயக்கத்தின் சார்பில் அவரால் முடிஞ்ச உதவி இந்த பகுதி மக்களுக்கு தான் வாழ்ந்த தான் பிறந்த தான் இருந்த தான் தவழ்ந்த இந்த மண்ணுக்கு இந்த பூமிக்கு அவர் தொண்டு செய்ய வேண்டும் என்று தொண்டு செய்ததை பார்த்துவிட்டு எனக்கு நான் பழைய ராஜேந்திரா இருந்தா நான் அன்னைக்கு ஓடோடி வந்துருப்பேன் அந்த மழை வெள்ளத்திலேயே வந்துருவேன் என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு தூத்துக்குடிக்கு போகணும் தென் மாவட்டத்துக்கு வரேன் திருநெல்வேலிக்கு போகணும் கன்னியாகுமரிக்கு வரேன் வந்துட்டு இங்கேயும் வந்து ஐநூறு பேருக்கு நான் கொடுக்கணும் கொடுக்கறதுக்கு என் ரசிகர் மன்றத்துக்கு பக்கா பலமா உங்களுடைய கலப்பை மக்கள் நீ எனக்கு என் பக்கத்தில் இருந்தா போரும் தம்பி தம்பி உடையான் படை கஞ்சான் எல்லா இடத்துலையும் என் தம்பி எஸ்டிஆர் இன்னைக்கு தலைவராக அமைப்பு என் தம்பி சிலம் வாசு வருவார் ஒரு பக்கம் இளைய தம்பி பாண்டியன் உடம்பு சேர்ல ஹாஸ்பிட்டல் இருந்தார் அவருக்கு ட்ரீட்மெண்ட் நாற்பது நாளாக கொடுத்து அதை ஒரு பக்கம் இது பண்ணாலும் இங்கே நான் வரதுக்கு தம்பி உடையான் படை கஞ்சான் என்னுடைய உடன்பிறவா தம்பியா இருக்கக்கூடிய செல்லக்குமார் இருந்த காரணத்தால் வந்துட்ட இதில் வந்து நான் இப்போ மெய்க்கு என்ன விட விட மாட்டேங்கிறேன் தெரியல இந்த மக்கள் என்ன விட தெரியல ஆனால் உங்களை ஒன்னு மட்டும் பதிவு பண்றேன் மழை கனத்த மழை வர போது வானம் இருட்டிடும் மழை வலுத்துக் இருக்கிறது என்று கேட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க வானிலை அறிக்கை அது விஞ்ஞான ரீதியாக அவங்க பாக்குறாங்க அறிக்கை விடுறாங்க மக்களை காப்பாற்ற போட்ட சனிக்கிழமை தூத்துக்குடி திருநெல்வேலி நிகழ்ச்சி இன்னைக்கு கன்னியாகுமரியில் நிகழ்ச்சி நடக்குமா வருவாரா வரமாட்டாரா என் பையன் நடித்த படம் குத்து சுற்றுப்பயணம் ஆயிடுமா ரத்து அப்படின்னு சொல்லுங்க ஒரு முடிவு எடுத்துட்டா நான் எடுக்கிறது முடிவு அது இறைவன் எடுக்கக்கூடிய முடிவு நான் இறைவனை நம்பி இருக்கக்கூடிய மனிதனை நம்பி இருக்கக்கூடியவங்க எதுவுமே நடக்கும் இறைவன் திட்டப்படி நான் சொல்றேன்னு இங்க நான் வர்றதுக்கு காரணம் மழை வெள்ள வர போது கனத்த மழை வர போதுன்னு வானிலை எப்படி இருந்திருக்கும் சூழ்நிலை எப்படி இருந்திருக்கும் என் நிலை எப்படி இருந்திருக்கும் என் மனநிலை என் மனைவி உஷா நீங்க கவலைப்படாதீங்க மக்களுக்கு நல்லது செய்யணும் மூணு மக்களுக்கு உங்க கையால நல்லது நிவாரணம் கொடுக்கணும் அரிசி நினைக்கிற நல்ல காரியம் அவர் தடுக்க மாட்டார் அவர் போட மாட்டார் தடை மழைக்கும் கூட அவர் விதிப்பார் தடை உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி நடக்குமா நடக்காதா என்பதற்கு நான் சொல்கிறேன் விடை என்று நாங்கள் ரெண்டு பேரும் எல்லாம் பண்ணுவோம் அந்த இரவு முழுக்களும் பிரே பண்ண இது உண்மையா இல்லையா மனிதர்களுக்கு கணக்கல்ல அல்ல இறைவனுக்கு மட்டும்தான் என் மனைவியினுடைய நம்பிக்கை என் மனைவியோட அந்த உறுதி விழ்ச்சா என்று கடன் பிடித்த என் மனைவி போயிட்டு வாங்க மக்களுக்கு நல்லா செய்யக்கூடிய உங்களுக்கு ஆண்டவர் ஆண்ட நல்லதான் வைப்பாரு நல்லா இருப்பீங்க என் மனைவி மனைவி சொல்ல மந்திரம் வந்துட்டேன் இதில் திருநெல்வேலியிலும் போய் ஐநூறு பேருக்கு ஏன் உங்க கையால அரிசி தூக்குறிக் கொடுக்கறீங்களா பாரம் இல்லையா அந்த சிலுவை என்ற பாரத்தை இந்த மக்களுக்காக அந்த அந்த இயேசு பிரானுக்கு முன்னாடி நான் என்ன பாரத்தை பெருசை சுமந்துட்டேன் அவரோட நான் என்ன ஒண்ணுமே இல்ல சொல்லுவதற்கு வார்த்தையே இல்ல இப்ப என்ன தெரியுமா வாழ்க்கை இல்லை சம்பாதிச்சு பணம் வச்சிருந்தாலும் பணம் எல்லாம் எடுத்துக்கிட்டு போவே முடியாதுங்க போகும்போது எதையுமே கட்டி கூட எடுத்துட்டு போக முடியாது கூட வராது அவ சேர்த்து வச்ச சொத்து வராது கட்டி வச்ச வீடு வராது வாங்கி போட்ட மண்ணு வராது வராது புண்ணியத்தை கொண்டு போக முடியும் அலெக்சாண்டரா இருந்தாலும் சரி பிறக்கக்குள்ள மக்கள் சந்தோஷமா இருக்கணும் இன்றைக்கு வேண்டுமானால் மக்களுக்கு இருந்திருக்கலாம் திண்டாட்டம் நாளைக்கு இந்த வாழ்க்கையிலே இறைவன் தரட்டும் அவர்களுக்கு புத்தாண்டு கொண்டாட்டம் அந்த புத்தாண்டு இந்த தினத்திலே அவர்கள் நான் கொடுத்தா கூட மனசை தான் தரேன் அவங்க ஏன் அன்னைக்கு வாங்கணும் நாளைக்கு ஒரு புது வருஷத்தில் நிமிந்து நிற்கணும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தில் உங்களுக்கு நாளைக்கு ஒரு புத்தாண்டு பிறக்க போகிறது இன்றைக்கு நான் சென்னையில் தலைநகரத்தில் வந்து ஆர்கே நகரில் இது கொடுத்த நிவாரணம் கொடுத்த அங்கேயும் போய் ஐநூறு பேருக்கு கொடுத்த இதே அரிசி தான் கொடுத்த ஆனால் சென்னை தலைநகரத்தில் பாரிமுனை ஆனால் அவர்களுக்கும் உங்கள் எல்லாருக்கும் உங்களெல்லாம் வெயில் உட்கார வச்சிட்டேனே எனக்கு மனசு தாங்கலை ஆனால் அந்த காத்து வந்து கடவுளோட அருளால் காற்று வந்து தன்னுடைய சேர்த்து உங்கள் எல்லாரையும் குளிர் வைத்தது நேற்று காத்து கிடைக்காம மயங்கி விழுந்தேன் இன்னைக்கு இந்த காற்றை பார்த்துட்டு மயங்கி போறேன் நேற்று மயங்கி விழுந்தேன் இன்னைக்கு மயங்கி போடுறேன் நான் நல்லா இருக்கேன் யாரும் கவலைப்படுவேனா நான் நல்லாயிடுவேன் மக்களுக்கு ஈவு அதாவது ஈவு ஈகை இரக்கம் ஈவு ஈகை இதுதான் இறைவனுக்கு தேவை அந்த இறைவன் என்ன விரும்புகிறாங்க தெரிஞ்சுதான் இங்க வந்திருக்கேன் நன்றி வணக்கம்